உலகெங்கும் நிறைந்திருக்கும் தமிழ் நேயர்கள் அனைவருக்கும் எமது மனமார்ந்த வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் அந்தியூர் சுதாகர், பாரம்பரிய முறை ஜோதிட ஆராய்ச்சியாளர். இன்று நாம் காணக்கூடிய தலைப்பு ரிஷபராசி அன்பர்களுக்கு செவ்வாய் பகவானின் பெயர்ச்சி. ஏன்னா உங்களுக்கு ஏழாம் அதிபதியும் பனிரெண்டாம் அதிபதியினுடைய ஸ்தான பலம், அந்த ஸ்தான பலத்திற்கு அதிபதியாகப்பட்டவர் தான் இந்த செவ்வாய். இவர் இருக்கக்கூடிய இடம் உங்களுடைய ஐந்தாம் பாவத்தில் இருக்கார். அப்போ ஏழாம் அதிபதி ஐந்திலும் ப்ளஸ் உங்களுக்கு பன்னிரெண்டாம் பாவத்தில் ஐந்து ஐந்தாம் இடத்திலும் இந்த செவ்வாய் இந்த இடத்துல இருக்கும் பட்சத்தில் உங்களுக்கு இவரால் நடக்கக்கூடிய நன்மைகளும், அடுத்தடுத்து உங்களுடைய முயற்சிகளில் இன்னும் சில கிரகங்கள் குரு ப்ளஸ் சுக்கிரன் அவரும் உங்களுடைய தனஸ்தானத்தில் உங்கள் லக்னாதிபதி, அதாவது உங்களுடைய ராசியினுடைய அதிபதி தனஸ்தானத்தில் நிற்கிறாங்க. அப்போது இதெல்லாமே உங்களுக்கு ஒரு நல்ல பாசிட்டிவ். இது ஆகஸ்ட், அதாவது இந்த ஆகஸ்ட் மாதம் முழுவதும் இந்த செவ்வாய் இந்த இடத்துல தான் இருக்க போகிறார். ஆனால் ஜூலை இருபத்தி ஒன்பதில் பெயர்ச்சியாகி கிட்டத்தட்ட செப்டம்பர் மாதம் பதிமூன்றாம் தேதி வரைக்கும், ஆக நாற்பத்தி ஐந்து நாட்களும் இந்த கிரக அமைவு இதே இடத்துல தான் இருக்க போகுது. இதற்கு இடையில் சூரியன் தனது சொந்த வீட்டில் வந்து நின்று உங்களுக்கு மிகப்பெரிய யோகத்தை கொடுக்க போகிறார். அப்போது இந்த கிரகங்களுடைய அமைவுகளில் வரக்கூடிய இந்த நாற்பத்தி ஐந்து நாட்களில் நீங்கள் அடையக்கூடிய அற்புத பலன்கள் என்ன அப்படின்றத இந்த காணொலியில் தெளிவாக விவரமாக நம்ம பார்க்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை கொடுத்துக்குங்க. அப்போ தான் அடுத்தடுத்த காணொலிகள் உங்களை உடனடியாக வந்தடையும். ரிஷபராசினா சொல்ல வேண்டியதே இல்லை. சுக்கிரனினுடைய ஆதிக்கத்தில் பிறந்த நீங்கள் கடின உழைப்பாளிகள் மட்டும் அல்லாமல் தெய்வ சிந்தனைகள் நிறைஞ்சவங்க. உங்களுக்கு பின்னாடி நடக்கிறது முன்கூட்டியே சிலருடைய வாழ்க்கையில் கனவுகளில் சொப்பனங்களில் முன்கூட்டியே அது நடக்கும், அப்படியே காட்டி கொடுக்கும். அந்த தெய்வ அனுகூலம் எப்பவுமே உங்களுக்கு உண்டு. ஏன்னா இந்த ராசியில தான் சந்திரன் உச்சம் அடைகிறார். எந்த சந்திரனை அடையாளம் காட்டுறோமோ இந்த சந்திரன் எங்கே இருக்கிறாரோ அதுதான் உங்கள் ராசி. அப்போது அந்த சந்திரனுக்கே ஒரு உச்ச வீடு. அப்போது அந்த இடத்துல சந்திரன் இருக்கிறதுனால தான் நீங்கள் ரிஷப ராசி. அப்போ அங்கே அவர் என்ன ஸ்டேஜில் இருக்கார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உச்சத்தில் இருக்கார். அப்போது சந்திரன் உச்சம். அதே விருச்சிகத்தில் பார்த்தீங்கன்னா அப்படியே நீச்சம் அடைச்சிருவார், டோட்டலாக செயலாக தருவார். அப்போ உங்களுடைய ராசியில் ஐ கிளாஸ். அப்போது நீங்கள் எப்படி இருப்பீங்க? மற்றவர்களுடைய பார்வைக்கு உங்களுடைய வேலைகள், உங்களுடைய செயல், உங்களுடைய ஒவ்வொரு மூமெண்ட்ஸ் கண்டு மற்றவங்க வியப்படைகிற அளவுக்கு உங்களுடைய மேனேஜ்மெண்ட் இருக்கும். மற்றவர்களால் முடியாதுன்னு சொல்லக்கூடிய விஷயத்தை கூட அழகாக முடிச்சு காட்டுவீங்க. அவ்வளோ பர்ஃபெக்ட் மேனேஜ்மெண்ட் உங்ககிட்ட இருக்கும். ரொம்ப பிரகாசமாக இருப்பீங்க. ரொம்ப கிளாரிட்டியாக மட்டும் இல்லாமல் வசீகரமாக இருக்கக்கூடிய ஒரு அருமையான ஒரு ராசி தான் இந்த ராசி. அதுலேயும் நேர்மை, ஸ்ட்ரைட் ஃபார்வர்ட், மற்றவர்களுக்காக நிறைய விஷயங்களை விட்டு கொடுத்து இன்னைக்கு வரைக்கும் தன் சுயநலத்துக்காக எந்த ஒரு முடிவு எடுக்காமல் செயல்படக்கூடியவங்களா இருக்கிறீங்க. பட் அப்பேற்பட்ட ரிஷபராசி அன்பர்களுக்கு ஏதோ ஒரு சில கிரகங்களினுடைய நெகட்டிவ் சூழலால் நிறைய மன உளைச்சலை கடந்து வந்துட்டீங்க. கடந்த ஆறு ஏழு வருஷமாக நிறைய பிரச்சனைகளை கடந்து வந்தாச்சு. எந்த நிமிஷமும் நீங்கள் நினைக்கிறது ஒன்று தான். ஒவ்வொரு முறையும் அஸ்ட்ராலஜர் சொல்லும் பொழுது உங்களுக்கு இந்த கிரகங்களால் ஒரு நல்ல பாசிட்டிவ் கிடைக்குது அப்படின்னு எந்த லெவலுக்கு அவங்க பாசிட்டிவாக சொல்லி அதை நான் எதிர்பார்த்து செயல்பட்டனோ, பட் அதெல்லாம் எனக்கு ஒர்க் அவுட் ஆகிற மாதிரி தான் இருந்தது. அவங்க சொன்ன மாதிரி தான் எல்லாம் பர்ஃபெக்டாக வருது. பட் லாஸ்ட் ஸ்டேஜில் அது ஏதோ ஒரு விதத்தில் பிரேக் ஆகுது அப்படின்ற ஒரு குழப்பம் உங்களுக்குள்ளே இருக்கும். கண்டிப்பாக சொல்கிறேன், உங்களுடைய ஜனன ஜாதகம், அந்த ஜாதகத்தில் இந்த கிரகங்கள் எத்தனை அஷ்டவர்க்க பரல்களில் பலம் பெற்று இருக்கின்றது ரொம்ப அவசியம். அதை நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டது ரொம்ப அட்வான்டேஜ். அப்போது இந்த காலகட்டங்களில் இருக்கக்கூடிய இந்த செவ்வாய் பகவான் உங்களுக்கு எப்பேற்பட்ட நிலையில் இருக்கார் அப்படின்றத பார்த்தோன்னா, உங்களுடைய ராசிக்கு ஐந்தில் செவ்வாய் இருந்தாலே நீங்கள் நினைச்சதை முடிப்பீங்க. எதை நினைச்சாலும் அது முடிக்காம தூங்க மாட்டீங்க. அதுலேயும் அந்த ராசிக்கு இப்போ சுக்கிரன் உங்களுடைய ராசியினுடைய அதிபதி தனஸ்தானத்தில் இருக்கார். சுக்கிரன் கலஸ்தரகாரகன். உங்களை பிடிச்சவங்க, நீங்கள் விரும்பியவங்க, உங்களை வந்து அடையிற நேரம். அது மட்டும் இல்லை, ரொம்ப நாளாக நான் லவ் மேரேஜ் பண்ணணும்னு நினச்சேன், அதற்குரிய மூமெண்ட் எல்லாத்தையும் உருவாக்கி, பட் நெருங்குற நேரம் ஏதோ ஒரு விதத்தில் தடையாகுதுன்னு நினைக்கிறவங்க இந்த நேரத்தில் உங்களுக்கு அது கமிட்மெண்ட் ஆகிடும், சக்ஸஸ்ஃபுல் ஆகிடும். சிலருடைய வாழ்க்கையில் விரும்பியவங்க அவங்களுடைய வாழ்க்கையில் திருமண முயற்சிகள் உண்டாகி நாம் திருமணம் செய்யணும்னு நினைக்கிற நேரத்தில் இப்போது அங்கே அவங்களுக்கு வேற ஒரு என்கேஜ்மெண்ட்டை பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த அலைன்ஸ் எப்படி அது ரிஜெக்ட் ஆகும், மீண்டும் நமக்கு நல்லது நடக்குமான்னு எதிர்பார்ப்பில் இருக்கிறவங்களுக்கு அதிர்ஷ்டவசமாக நல்லது நடக்கக்கூடிய ஒரு நேரம். ஏன்னா விரையாதிபதி உங்களுக்கு ஒரு புறம் இருந்தாலும் உங்களுக்கு ஏழாம் அதிபதியாக உங்களுக்கு ஐந்தில் செவ்வாய் நின்று உங்களுடைய தனஸ்தானத்தில் குரு, குடும்பஸ்தானத்தில் குரு நின்று அவர் உங்களுடைய ராசியோடு இணைஞ்சி பார்க்கக்கூடிய இடம் அஷ்டமஸ்தானம். அப்போது மன உளைச்சல் நீங்கும். நடக்காதுன்னு நினைக்கிற ஒரு விஷயம் கூட நடக்கக்கூடிய ஒரு நேரமாக இது அமையும். தனம், செல்வம், செல்வாக்கு சார்ந்த ரீதியில திடீர் அதிர்ஷ்டம், திடீர் யோகம், சடனாக லைஃபையே புரட்டி போடக்கூடிய அளவுக்கு ஒரு சில மாற்றங்கள் கிடைக்கக்கூடிய காலமாக இது உங்களுக்கு அமைய போகுது. அதுலேயும் உங்களுடைய லைஃப்பில் குடும்ப ரீதியில் இருக்கக்கூடிய சிக்கல்கள் ரிஷபராசி என்பவர்களுக்கு தீரக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். ஏன்னா ரொம்ப நாள் கணவன் மனைவிக்குள்ளே இருந்த அண்டர்ஸ்டாண்டிங் உடைஞ்சி இன்னைக்கு பிரிவினை உண்டாக்கி ஒரே வீட்டில் ரெண்டு பேரும் பேச்சுவார்த்தை இல்லாத அளவுக்கு வாழ்ந்தவங்களும் இருக்கிறீங்க. இன்னைக்கு விலகி பிரிஞ்சு போயிடுவோமோன்ற அளவுக்கு பாதிப்புகளை சந்திக்கக்கூடிய நிலைமையிலையும் இருக்கிறீங்க. அப்போது இந்த நிலையிலிருந்து மீண்டும் ஒன்றிணையக்கூடிய ஒரு காலமாக இந்த நாற்பத்தி ஐந்து நாட்களில் உங்களுக்கு நடக்கும். அதுலேயும் சூரிய பகவான் நான்காம் பாவத்தில் பலம் பெற்று நிற்கிறார். உங்களுடைய அந்தஸ்து உயரும், உங்களுடைய செல்வம் செல்வாக்கு சார்ந்த இடம் உயரும், வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும். பத்தாம் இடம் தொழில் சார்ந்த ரீதியில் இருக்கக்கூடிய சிக்கல்கள் விலகி, எதிரிகள் விலகி, மறைமுக பாதிப்புகள் நீங்கி அந்த இடத்துல நீங்கள் ரீஎன்ட்ரி கொடுத்து ஒரு நல்ல வளர்ச்சி அடையக்கூடிய ஒரு காலமாக இது இருக்க போகுது. குறிப்பாக சொல்லணும்னா குடும்பத்தில் இருக்கக்கூடிய மீளா கடன் நெருக்கடிகள், இத்தனை நாட்களாக நீங்கள் பர்ஃபெக்டான மேனேஜ்மெண்ட் மற்றவங்களுக்கு உதவக்கூடிய இடத்துல நீங்கள் இருந்தீங்க. இப்போ நீங்கள் வரவு செலவு ரீதியில் மற்ற இடத்துல நமக்கு கிடைக்குமா அப்படின்னு எதிர்பார்த்து கட்ட வேண்டிய இடத்துல வட்டிக்கு பணம் வாங்கி வட்டி கட்டினாலும் நாம் அதை விட்டு வெளியில் வர முடியாமல் சில நெருக்கடிகளுக்கு ஆளாகி எங்க உங்களுடைய அந்தஸ்து மரியாதை கௌரவம் போயிடுமோ அப்படின்ற ஒரு குழப்பத்தில் நிற்கக்கூடிய ஒரு சூழல். குடும்பத்தில் சில வேலை வாய்ப்புகள் பிள்ளைகளுக்கும் சரி, கணவன் சார்ந்த இடமும் சரி, இல்லை கணவனுக்கு மனைவி சார்ந்த இடமும் சரி, சில வேலை வாய்ப்புகள் தடைப்பட்டு நிற்கக்கூடிய ஒரு நிலைமை. குடும்பத்தில் ஒவ்வொருத்தருக்கும் இருக்கக்கூடிய ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் என்னன்னே தெரியல, முன்ன மாதிரி இப்போ இல்லை, ஏதோ ஒரு விதத்தில் அமைதி குறையிற மாதிரி இருக்கேன்ற ஒரு குழப்பத்தில் நிற்கக்கூடிய சூழலுக்கு இப்போ நீங்கள் ஆளாயிட்டீங்க. அப்போது இதிலிருந்து ரிலீஃப் ஆகக்கூடிய ஒரு அருமையான காலகட்டமாக இது உங்களுக்கு உண்டாக போகுது. பிரிந்த நட்பு ரீதியில் இருக்கிறவங்க மீண்டும் ஒன்றிணைந்து உங்களுக்கு வரவு செலவு குடுக்கல் வாங்கல் ரீதியில் உதவக்கூடிய ஒரு காலமாக இது உங்களுக்கு இருக்க போகுது. அதிலையும் ரிஷபராசி அன்பர்களுக்கு திருமண முயற்சிகள் எடுத்து நல்ல தகுதி தரம் இருந்தும் இன்னைக்கு நல்ல ஒரு மணமகனுக்கும் சரி மணமகளுக்கும் சரி எல்லா தகுதி இருந்தும் அந்த திருமண முயற்சிகள் எடுக்கும் பொழுதெல்லாம் நெருங்கி வந்து கடைசி நேரத்தில் ரிஜெக்ட் ஆகுது. சிலருக்கு திருமணம் மேடை ஏறி எல்லா பத்திரிக்கை அடித்து எல்லாம் முடிஞ்சு இத்தனாம் தேதி நமக்கு திருமணம் சொல்லி கடைசி நேரத்தில் காரணமே இல்லாமல் ரிஜெக்ட் ஆகி நிற்கக்கூடிய ஒரு நிலைமை. சொசைட்டியில் சொந்தம் பந்தம் உற்றார் உறவினர் எல்லா விதத்திலையும் இனம் புரியாத மன உளைச்சல், தன்னை சார்ந்தவங்க தன் விரல் தன் கண்ணை குத்தனா எப்படி இருக்குமோ அப்பேற்பட்ட மன உளைச்சல் எல்லாத்தையும் கடந்து வந்துட்டீங்க. இது எல்லாத்துக்கும் பதில் தரக்கூடிய ஒரு அருமையான ரிசல்ட் இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு கிடைக்கும். வெளிநாடு முயற்சிகள் கைக்கூடி வரும். இத்தனை நாளாக எடுத்த முயற்சி தடையாயிடுச்சு அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இப்போ அது உங்களுக்கு கை கொடுக்கும். அடுத்தது வெளிநாட்டில் இருக்கக்கூடிய ரிஷபராசி என்பவர்களுக்கு மாபெரும் மாற்றங்கள் கிடைக்க போகுது. ரொம்ப சில இக்கட்டான பிரச்சனைகளில் நின்று தவிச்சு இதை விட்டு வெளியில் வர முடியுமா, ரிலீஃப் ஆக முடியுமா நினச்சவங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் ஒரு நல்ல ரிலீஃப் கிடைக்க போகுது. நல்ல ஒரு சக்ஸஸ்ஃபுல் அடைய போகிறீங்க. மொத்தத்தில் ரிஷபராசி அன்பர்களுக்குரிய ஒரு காலமாக இது மாறப்போகுது. உங்களுடைய முயற்சியை ஸ்ட்ராங் பண்ணுங்க, ஹண்ட்ரட் பர்சன்ட் சக்ஸஸ் அடைவீங்க. குடும்பத்தில் குறிப்பாக உங்களுடைய கூட பிறந்தவங்களால் இருந்த சிக்கல்கள் தீரும். குறிப்பாக உங்களுடைய ப்ராப்பர்ட்டிஸ் உங்களை வந்து அடையக்கூடிய ஒரு காலம். ரொம்ப நாளாக இந்த ப்ராப்பர்ட்டி நம்ம கைக்கு வந்தால் நம்ம ரிலீஃப் ஆகிடலாம், பிரச்சனைகளும் சரியாயிடும். நம்ம தொழில் ரீதியிலேயோ ஏதோ ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் போட்டு லைஃப்பில் செட்டில்ட் ஆகிடலாம்னு நினச்சவங்களுக்கு அதற்குரிய வழி இன்னைக்கு வரைக்கும் தடை ஆகிட்டே இருக்கே அப்படின்ற குழப்பத்தில் இருந்தவங்களுக்கு இப்போ அது உங்களுக்கு கைக்கூடி வரும். பூர்வீக சொத்துக்களில் இருக்கக்கூடிய சிக்கல்களும் தீரும். ஏன்னா ஐந்தாம் வீடு அந்த புதனும் பார்த்தீங்கன்னா சூரியனோட இணைய போறாரு, சுக்கிரனோட இணைந்து நிற்க போறாரு. இந்த காலகட்டங்களில் இந்த கிரக அமைப்புகள் எல்லாமே உங்களுக்கு நடக்க போகுது. இது எல்லாமே உங்களுக்கு ஒரு பாசிட்டிவ். அப்போ போல்டாக இறங்கணும், போல்டாக இறங்கி செயல்படணும். ஹெவியாக இறங்கும் பொழுது உங்களுக்கு அதற்குரிய ரிசல்ட் கிடைக்கும். ஏன் இதை நான் மீண்டும் ஸ்ட்ராங்காக இறங்குங்க, முயற்சியை பலப்படுத்துங்கன்னு சொல்கிறேன்னா, கடந்த காலகட்டங்களில் சில எதிர்பார்ப்புகளோடு இறங்கி சில தோல்விகளையும் மன உளைச்சல்களையும் சந்தித்த நீங்கள் இதில் மட்டும் இறங்கி என்னத்தை நடக்க போகுது, இதுவும் அப்படி தானே இருந்துரும் அப்படின்ற அளவுக்கு ஒரு சில மன அழுத்தங்கள் உங்களுக்கு கொடுக்கும். அதனால் இதிலிருந்து ரிலீஃபாகி ஒரு சக்ஸஸ்ஃபுல் அடையக்கூடிய ஒரு காலமாக இது உங்களுக்கு அமையும். மூவ் பண்ணுங்க. அதுலேயும் புது தொழில் தொடங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இது ஒரு நல்ல காலம். ஹண்ட்ரட் பர்சன்ட் மிஸ் பண்ணாமல் இப்போது மூவ் பண்ணுங்க. அதற்குரிய காலகட்டங்கள் உங்களுக்கு நடக்கும். அதுவும் குறிப்பாக சொல்லணும்னா இந்த ஆகஸ்ட் மாதம் ஒரு பதினாறாம் தேதிக்கு மேலே நிறைய பேர் புது தொழில் தொடங்கிறதுக்கு உண்டான முயற்சிகளை பண்ணுவீங்க. இடமாற்றங்கள், வீடு மாற்றங்கள், நிறைய பேர் அதற்குரிய வாய்ப்புகள், அதற்குரிய அட்வான்ஸ் கொடுத்து ஒரு நல்ல விஷயங்களை வந்து நீங்கள் உருவாக்குவீங்க. குடும்பத்தில் சில நல்ல முயற்சிகள், சுபகாரிய சுப நிகழ்ச்சிகள் கைகூடி வரும். ரொம்ப நாளாக எதிர்பார்த்த பணம், கொடுத்த பணம் கை வரலையே நினச்ச ஒரு மன உளைச்சல் இருந்தவங்களுக்கு கண்டிப்பாக அது கை வந்து சேரக்கூடிய ஒரு நேரமாக இது இருக்க போகுது. ஒரு சக்ஸஸ்ஃபுல்லான ஒரு ஒரு லைஃப், ஒரு நல்ல ஒரு வளர்ச்சி, ஒரு குரோத் எல்லாமே கிடைக்கும். நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பட்ட பண்ண பொருள், நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண இடத்துல ஒரு சில அந்த பணத்தின பணம் ஒரு குரோத் இல்லாமல் நீங்கள் ரொம்ப பிளாக் ஆகி நின்று எதுலேயுமே வந்து பார்க்கும் பொழுது வரவு செலவு ரீதியில் தேவையில்லாத கடனை வாங்கி இன்னொன்று உருவாக்கக்கூடிய நிலைமைக்கெல்லாம் ஆளாக இருந்திருப்பீங்க. இப்போ அது உங்களுக்கு கை கொடுத்துரும். அதனால் ஒரு நல்ல லாபத்தை அடைவீங்க. இருக்கிற பிரச்சனையெல்லாம் சரி செய்து ஒரு நல்ல இலக்கு அடைய போகிறீங்க. வேலையில் இருக்கிற சிக்கல்கள் தீரப்போகுது. எதிரிகள் விலகி துரோகிகள் நீங்கி அந்த இடத்துல மீண்டும் ஒரு நல்ல வளர்ச்சி பாதையில் அடியெடுத்து வச்சு ப்ரொமோஷனுக்குரிய ஒரு அருமையான ஒரு அமைப்பை உருவாக்கிடுவீங்க. என்னன்னே தெரியல, எந்த வேலை எந்த லெவலுக்கு ரிஸ்க் எடுத்து செஞ்சாலும் அந்த இடத்துல நம்மளை குறை சொல்கிறாங்க. ரொம்ப ரொம்ப நமக்கு வந்து இந்த வேலை நிலைக்காத அளவுக்கு ஆகிடுமோ, வேலையை விட்டு வெளியில் வரக்கூடிய நிலைமை உருவாயிடுமோன்ற பயம் உங்களுக்குள்ளே இருந்திருக்கும். கண்டிப்பாக அதை அழகாக டேலி பண்ணி அடுத்த கட்டத்தை நோக்கி அடியெடுத்து வைக்க போகிறீங்க. அரசியல் துறையில் இருக்கிறவங்க கண்டிப்பாக பெரிய லெவலில் ஒரு சக்ஸஸ்ஃபுல் அடைய போகிறீங்க. சில மாறுதல்களும் புது முயற்சிகளும் உங்களை வந்து அடைய போகுது.
குறிப்பாக சொல்லணும்னா அரசு உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு ப்ரமோஷனுக்குரிய வழிகளை கிடைச்சிடும். ஏன்னா இந்த செவ்வாய் பகவான் ப்ளஸ் சூரியன் ஆட்சி பெறுவதனாலே இந்த காலகட்டங்களில் அதற்குரிய அந்தஸ்து, மரியாதை, கௌரவம், ஒரு நல்ல ரெக்கார்டு அப்படின்னா சில சிலருக்கெல்லாம் ஒரு நல்ல எத்தனை வருஷமாக நீங்கள் உழைச்ச உழைப்புக்கு ஒரு ரெக்கார்டை உண்டாக்கி ஒரு பெரிய லெவலில் சாதனைகளை உருவாக்கக்கூடிய ஒரு காலமாக இது இருக்கும். மொத்தத்தில் முயற்சிகளை பலப்படுத்தினால் நூறு சதவீதம் சக்ஸஸ் அடைவீங்க. ஆரோக்கிய ரீதியில் இருக்கக்கூடிய சிக்கல்கள் தீரக்கூடிய நேரமாக இது இருக்க போகுது. ரிஷபராசி அன்பர்களின் வாழ்க்கை மேலும் மேலும் வளமாகக்கூடிய ஒரு காலமாக இருக்கும். நான் சொன்ன பலன்கள் எல்லாம் கோச்சார ரீதியில் சொல்லியிருக்கிறேன். ஜனன ஜாதகமும் திசா புத்தியும் சர்வாஷ்ட வர்க்க பலன்கள் பொறுத்து பலன்கள் மாறுபடும். அதனால் அதை பார்த்து உங்களுடைய ஜனன ஜாதகத்தை கொண்டு எந்த ஒரு முடிவுகளும் முயற்சிகள் எடுங்க. அது பெரிய லெவல் உங்களுக்கு கை கொடுக்கும். மேலும் ஜாதகத்தை பார்க்கணும்னு நினச்சிங்கனாலும் கீழே இருக்கக்கூடிய கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்து வாட்ஸ்அப் மூலமாக உங்கள் ஜனன ஜாதகத்தை அனுப்பி தெளிவாக விவரமாகவும் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அதை சார்ந்த முயற்சிகளும் முடிவுகளும் மேலும் உங்களுடைய வாழ்க்கையை வளமாக்கிடும். உங்களது வாழ்க்கையை வளமாக அமைந்திட எமது மனமார்ந்த வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திக்கலாம்.